Good morning. என்ன செய்யலான்னு பார்க்கலாமா? இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழிப்பணியாரம். மாவு ஒரே நிமிஷம் பிரைட்னஸ் வச்சுக்கலாம். மாவு, இந்த மாவில் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா அடிச்சுக்கலாம். இப்போது கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கொத்தமல்லி ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதை ரெண்டுத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ ஆனியனை கட் பண்ணிக்கலாம். கட்டிங் பண்ணி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு குழி பணியாரம் செஞ்சிடலாம். ஓகே, நல்லா இஞ்சியை நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். ஏன்னா நைஸ் மண் நிறைய இருக்கும். ஸோ இஞ்சி வந்து போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் அந்த வாசனையே செம்மையாக இருக்குங்க. அதனால் இஞ்சியை நான் நல்லா அதில் கழுவிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். சும்மாவே நான் அம்மிக்கல்ல வச்சு நசுக்கிட்டாவே சூப்பராக இருக்குங்க. துருவலாம், துருவிட்டு அதை வேறு ஒரு பாத்திரம் வாஷ் பண்ணணும். ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு 3 போதும், ஏன்னா பசங்க சாப்பிடணும். நான் சாப்பிட்றதுனா போட்டுக்குவேன். பசங்களுக்காக நான் இது 3 மட்டும் போதும், மீதி ஸ்டாப் பண்ணிக்கலாம். இஞ்சியை நல்லா நசுக்கலாம். ஓகே ஓகே, இது தனியாக வச்சுக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு குழி பணியாரத்தோட சட்னி சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அது தனியாக இருக்கட்டும். இவங்களை பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே லட்சம் வச்சு நம்ம அது பண்ணிக்கிறேன். இந்த அதை சாப்பிடுங்க, ரெடி பண்ணிட்டு பாருங்க. பிளேட் இங்கே இருக்கு பாரு. ஓகே, இப்போ 3மே கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா, இஞ்சி இது பண்ணியாச்சு, இடிச்சிட்டேன். வெங்காயம் பொடியை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்களை அவுட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் விட்டுக்கலாம். கேஸ் பற்ற வச்சு கொஞ்சம் தேங்காய் பீஸ் போட்டுக்கலாம். சட்னிக்கு நல்லாயிருக்கும். குழி பணியாரம் செஞ்சேன்னா கார சட்னி, இல்லைன்னா உடச்சக்கடலை சட்னிங்க. டேஸ்ட் அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது.
ஓகே, தேங்காய் பீஸ் போட்டுட்டாங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஓகே ஓகே ஓகே, இப்போ ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்படியே கொண்டு போயிடுங்க. இந்தா அம்மா, இந்தா கடுகு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலை பருப்பு சும்மா கை நிறைய போட்டுக்கிறேன். உளுந்த பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். அது ஏற்கனவே நம்ம ஆயில் யூஸ் பண்ண ஆயில்னால அது கலர்ஸ் அப்படி இருக்குது, ஃப்ரை பண்ணது. ஓகே, இப்போ பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கறி லீஃப் போடலை, ஏன்னா சட்னியில் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அரைச்சிடுவோம். இப்போ இதில் புதினா அதெல்லாம் போடுறதுனால வேண்டாம்.
ஒரு பிளேட்ல மட்டும் வச்சு நான் வந்துடுறேன்.
இப்போது இதுக்கு மட்டும் நான் ஆல்ரெடி மாவில் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இது வறுக்க மட்டும் நம்ம உப்பு ஆட் பண்ணால் போதும். வெங்காயம் ரொம்ப வறுக்க வேண்டாம், அவ்வளோ மட்டும் சால்ட்டு போதும். இப்போ நல்லா கலரி கொடுங்க. கலரி கொடுத்த கையோட புதினாவை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம இதில் ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் கலரி கொடுங்க.
என்னடா நெடியா இருக்கானா? இருக்காங்க.
இருமல் தான் வருது.
ஓகே, இன்னும் நல்லா ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், குழிப்பணியார சட்டியை ஃப்ளோவில் வச்சிடலாம்.
கணேசா கணேசா.
இவங்களை எடுத்துட்டு நீங்கள் இப்படி வந்துடுங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓரமாக வச்சுக்கலாம். எடுத்துட்டு இவங்களை ஃப்ளோவில் வச்சுக்கலாம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். போட்டு அந்த வாசனை இருக்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த பருப்பு சீரகம் போட மறந்துட்டேன். ஸோ சீரகத்தோடு அந்த இதெல்லாம் அப்படி குழிப்பணியாரத்தை ஓப்பன் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா கலரி கொடுத்துக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இங்கே தேங்காயோட 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ கருவேப்பிலையை கொஞ்சம் நல்லா போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நான் கை நிறைய கருவேப்பிலையும் போடுறேன்.
ஆயில் விட்டுக்கலாம். கிட்ட வச்சுட்டு பொறுமையாக. கெட்ட சிவா தெரியாதா? ஓகேங்களா? இந்த மாதிரி பொறுமையாக விடணும். இப்போ கொஞ்சம் ஸ்பீட் ஏற்றிக்கலாம். இப்போ மேலே க்ளோஸ் போட்டணும். ஓகே, கரண்டியை மாற்றிடுறேன். கரண்டி ரொம்ப இதாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம சட்னி அரைக்கிறத பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான அளவு பூண்டு. நம்ம உடச்ச கடலையை அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸ்லோ பண்ணிக்கலாம்.
நல்லா ஸ்லோ பண்ணிக்கும். சென்ட்ரு மட்டும் சீக்கிரமாக இதுவாகிடும், ஏன்னா டேரெக்டாக ஹீட் அதிகமாகுது இல்லையா? ஸோ இதை மட்டும் திருப்பிக்கலாம். ரொட்டேட் ஆகிறத மட்டும் திருப்புங்க, ரொட்டேட் ஆகாததை திருப்பாதீங்க. ஓகே ஓகே, அது கொஞ்சம் உடச்சக்கல்ல போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளும் இவங்கள இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இவங்களை எடுத்து இந்த பக்கம் போட்டுட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகாததை சென்டராக மூவ் பண்ணிவிடுவேன்.
குளிப்பனியாரம் ரெடியாம்மா?
இதோ ரெடி. சட்னி தாளிச்சிட்டா முடிஞ்சது.
சட்னியில் உப்பு போட்டீங்களா?
நான் போட்டேன்.
எனக்கு கொஞ்சமாக சட்னி தரீங்களா?
அவ்வளோ சட்னி இருந்தா
சாப்பிட்றேன். அம்மா, எனக்கு குளிப்பனியாரம் வச்சுதாம்மா.
இந்த உயிர் கொஞ்சம் வேகட்டும். அரைச்சதை இதில் போட்டுக்கலாம். ஒன்றும் நான் உடச்ச கல் ஆட் பண்ணல. ஜார் சின்ன ஜாருங்க, அதனால் அடிக்கும்.
உடைச்சக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன் சட்னிக்கு. குழிப்பனியாரம் ரெடி. இப்போ இதுக்கு மட்டும் சென்டர் மட்டும் சீக்கிரம் பாயில் ஆகுது இல்லையா, அதனால் அங்கே மட்டும் நான் வச்சுருக்கேன். ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி
வச்சிட்டியாம்மா?
எப்பயோ வச்சிட்டேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தான் கம்மியாக இருக்குது. ஓகே, நம்ம சட்னியை தாளிச்சிட்டா முடிஞ்சது. சூப்பர் பாட்டு இது. லோ லோ லோக்கல் மரட்டு இருக்கும் பக்கா லோக்கல். லோ லோ லோக்கல் லோக்கல் பக்கா லோக்கல் பக்கத்து ரவண கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சாலும் கொஞ்சம் மறைச்சாலும் கொஞ்சம் மொட்டை சிவாதான். பொண்ணுங்கள எங்க கிசு ஒண்ணு தாங்க கிசுங்கோ ஜஸ்ட் கொஞ்சம் மிஸ்ஸுங்கோ. சட்னியை தாளிக்க போகிறோம். தாளிச்சாச்சு, கறிவேப்பிலை போட்டால் முடிஞ்சது.
ஏ மொட்டை சிவா, ஏ சக்கட்டை சிவா.
ஐயோ, இப்போ சுற்றி இருக்கிறத எடுத்துட்டு இங்கே நம்ம ஒரு முறை ஊற்றி விட்டால் முடிஞ்சது. குழிப்பணியாரம் ரெடி, சட்னி ரெடி. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் குழிப்பணியாரம், உடச்சக்கடலை சட்னி. ஓகே.
மாசுடா மாசுடா, நீ எப்படி வந்தாலும் மாசுடா. மாசுடா,
சட்னி ரெடி.
இந்த பக்கம் குழிப்பணியாரமும் ரெடி. கொஞ்சம் போங்க கொஞ்சம் கொஞ்சம்.
சிரிச்சாலும் கொஞ்சுவோம், முறைச்சாலும் கொஞ்சுவோம்.
அவ்வளோதான், குழி பணியாரத்தை எடுக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு சுற்றி எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டுங்க.
சிரிச்சாலும் கொஞ்சுவோம், முறைச்சாலும் கொஞ்சுவோம்.
அவ்வளோதான். இப்போ பாப்பா நம்ம வீட்டுக்கா இவங்கள எடுத்துடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம்.
குழிப்பணியாரம் சட்னி ரெடி. ஒரு பக்கம் என்னோட பையனுக்கு இட்லி ரெடி. Morning breakfast done. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நிறைய பேர் லைஃப்பில் நல்லா இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்மளால ஒருத்தர் நல்லா இருக்காங்கன்னா பெரிய விஷயம் தானே. ஸோ அது நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு கிரெடிட். ஓகே, ஆஃப்டர்நூன் என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. ஸோ சாட்டர்டே சண்டே லீவாக இருந்தால் மேடம்ஸ்க்கு சொன்ன மாதிரி தான் நம்ம செய்வோம். ஸோ நம்ம விருப்பம் கிடையாது. ஆஃப்டர்நூன் நம்ம என்ன செய்கிறேன் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends. Tata, see you later. Bye.